கர்ம வீரர் காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு nagapattinam மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி வேளாங்கண்ணியில் நாடார் உறவின் முறை சங்கம் காமராஜர் அறக்கட்டளை சார்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராஜரின் திருவுருவ படத்திற்கு வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவரும் கீழையூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் நகர செயலாளர் மரிய சார்லஸ், நாடார் உறவின் முறை சங்க தலைவர் எம் ஸ்டாலின், அறக்கட்டளை தலைவர் இயேசுராஜ் நாடார், சமூக தலைவர் அருளானந்தம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
போடலாம். அப்படியே அப்படியே இருங்க. போடுங்க.